திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் நேற்று நடைபெற்ற தேமுதிகவின் வெள்ளி விழாவை முன்னிட்டு செய்யாறு தொகுதி தேமுதிக சார்பில் நேற்று இரவு பொதுக்கூட்டம் ஆரணி கூட்டு சாலையில் நடைபெற்றது. இதில் கிராமங்களில் கஞ்சா கலாச்சாரம் தேமுதிக துணை செயலாளர் வேதனை. செய்யாறு தேமுதிகவின் வெள்ளி விழாவை முன்னிட்டு செய்யாறு தொகுதி தேமுதிக சார்பில் நேற்று இரவு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வக்கீல் ஆக்கூர் சரவணன் தலைமை வகித்தார். கூட்டத்தில் தேமுதிக மாநில துணை செயலாளர் எல் கே சுதீஷ் பேசியதாவது: அரசியல் பேனர் போட கற்றுக் கொடுத்தது தேமுதிகதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விஜயகாந்த் குரல் கொடுப்பதைப் போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுச் செயலாளர் பிரேமலதாவும் குரல் கொடுக்கப் போகிறார். வரும் சட்டசபை தேர்தலில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணிதான் அமோக வெற்றி ஆட்சி அமைக்கப் போகிறது. விஜயகாந்த் இருக்கும் போது அவரை ஊடகங்கள் கிண்டல் செய்தன. அவர் மறைந்த பின்னர் அவரை தவறாக புரிந்து கொண்டோம் என வருத்தம் தெரிவிக்கின்றனர். இப்போதைய திமுக ஆட்சியில் கொலை, கற்பழிப்புகள் பெருகிவிட்டன. கிராமங்களில் கஞ்சா கலாச்சாரம் பெருகி போதையில் என்ன செய்கிறோம் என தெரியாமலே இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றனர். இதற்கு வரும் சட்டசபை தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று இவ்வாறு அவர் பேசினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவசம் இஸ்திரி பெட்டி மற்றும் தையல் இயந்திரம், அத்துடன் மருந்து தெளிப்பான் மற்றும் புடவைகள், சர்க்கரை பை மற்றும் ஐந்து நபர்களுக்கு பட்டா வழங்கினார். அத்துடன் ஐந்து நபருக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் என்று வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மற்றும் கட்சி தொண்டர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பான முறையில் வரவேற்றனர். இதில் எல் கே சுதீஷ் அவர்களை வரவேற்பதற்கு முன்பாகவே கலசம் எடுத்துக்கொண்டு அவரை மாலை அணிவித்து வரவேற்று மேடை ஏறி ஏறி வைத்தனர். இந்நிகழ்வில் முதல் கட்டமாக தேமுதிக கொடி ஏற்றப்பட்டது எல் கே சுதீஷ் அவர் திருக்கரங்களால். அதன் தொடர்ந்து தேமுதிகவின் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
ஹலோ, தேசிய முற்போக்கு திராவிடர் சார்பாக இந்த பொதுக்கூட்டம் எதுக்காக பொதுக்கூட்டம் இது தெரியுமா? கொடிநாள் எட்டாவது எந்த ஆண்டு இது? இருபத்தைந்து ஆண்டு கொடிநாள். உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு நாள் கொடிநாள். தமிழ்நாட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கொடிநாள் மட்டும்தான். உலகம் ட்ரம்புக்கே கொடிநாள் கிடையாது, எந்த நாட்டுக்கு கொடிநாள் கிடையாது. ஆனா இந்தியாவில் தமிழ்நாட்டில் நமக்கு மட்டும்தான் கொடிநாள் அறிமுகப்படுத்தது யாரு? நமக்கு நம்ம தலைவர் கேப்டன் புரட்சி கலைஞர் அடையாளம் காண்பித்தார். கொடிநாள் ஒரு கட்சி கொடிநாள் இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி தாண்டா செய்ய சொன்ன ஒரு தலைவர் அவர்கள். உண்மைதானே? உண்மைதானே? ஆமா சொல்றதுக்கு கூட்டணியில் உட்காந்து கூட்டணி உட்கார்ந்து கும்மி அடிக்க நாங்கள் இல்ல. கூட்டணி இருந்தாலும் மக்கள் சேர்ந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரே தலைவர் கேப்டன். இதுதாங்க ஆட்சி, இதாங்க புரட்சி. என்ன இருக்குது? அந்த வழியில வந்தவங்க தான் எங்க அண்ணியார். அதே போலதான் இன்னைக்கு எல்லாத்தையும் தட்டி கேட்கறாங்க அண்ணியார். தட்டி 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 அனைத்து மொழியும் கற்போம் சொன்னார். நீ என்ன பண்ற? இந்திய தாந்து கத்துக்கின்ற, அதை சொல்ற, இதை சொல்ற, நாட்டுல கலவரத்தை உண்டு பண்றது திமுக. எங்க தலை எதுவுமே சொல்ல மாட்டார். அன்னை மொழியை காத்துக்கொள், அனைத்து மொழியும் கற்றுக்கொள். கத்தினா தான் எல்லாம் தெரியும், கத்தினா தெரிய முடியும். கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு ஒருத்தரும் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்க மகளிர் செயலா உட்கார்ந்துருக்காங்க போல இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஏமா சீரியல்ல நிறைய நிகழ்ச்சி போக கொஞ்சம் மறந்துருங்க. இன்னைக்கு நம்ம கட்சி நிகழ்ச்சி மட்டும் பாருங்க, ரைட்டா? கொஞ்சம் கை தட்டுங்களா? ஒரு நாள் நிகழ்ச்சி மறந்துருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மூணு ரூபா வாங்குறேன். இது வேற ஆன்லைன்ல பண்ண சொல்றேன். ஆன்லைன்ல அந்த ஆன்லைன்ல இருநூத்தி ஐம்பது அவனுக்கு ஒரு பங்கு, ஒரு முன்னூத்தி ஐம்பது அவனுக்கு ஒரு பங்கு. எந்த பங்குடா? யார்கிட்ட கொள்ளடிக்க போற? யார் கொள்ளடிக்க போற சொல்லு பாப்போம். உங்க அப்பா இருபத்தஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சாங்க, எந்த ஆட்சி பண்ணாரு? உன்னுடைய மாவட்டத்தில் உன்னுடைய வீட்டுக்கு என்ன நல்லா செஞ்சிருக்கியா? செய்யல. தஞ்சாவூர்ல திருக்கோளை பிறந்த இன்னைக்கு வரைக்கும் டெல்டா மாவட்டம் தண்ணி வரல, தண்ணி வந்தா நீ பேசுற. டெல்டா மாவட்டம் தண்ணி வந்துக்குதா? இருபத்தஞ்சு ஆண்டு ஆட்சி பண்ணிட்டு நான் பண்றேன். டெல்டா தண்ணி வந்திருக்குதா? வரல. அந்த மாவட்டம் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டேன். உட்காந்து உட்காந்து சுரண்டி சுரண்டி சுரண்டி. தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க.
ஆ அவர் என்ன பண்றாரு? உட்கார்ந்த இடத்துல கையெழுத்து போடுவார், பட்டாத பிரிட்ஜுக்கு போடுவாரு, இடிச்சு ஒரு பிரிட்ஜுக்கு பணம் கொடுப்பார். திருநா பெரிய பெரிய பிரிட்ஜு, பெரிய பிரிட்ஜு, கடைக்கால் போச்சு, எல்லாம் போச்சு. அதாவது ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் கடைக்கால் நல்லா இருக்கணும். அந்த கடைக்காலே அடிச்சு ஆத்துல போனா அவர் என்ன பதினாறு கோடி ரூபாய், பதினாறு கோடி ரூபாய். இதே ஒரு பிரிட்ஜு, ஒரே முறை தலைவர், ஒரே ஒரு தலைவர் மணலூர்பேட்டை ஒரே ஒரு பாலம் கட்டினார். இன்று வரைக்கும் சொல்ற பாலம் நிக்கிறா, பாலம் நிக்கிறா, நூறு வருடத்தை பார்த்து நிக்கிறா. அதே தலைவரா சொன்ன ஒரே ஒருத்த தலைவர். கான்ட்ராக்டர் கூப்பிட்டார், இன்ஜினியர் கூப்பிட்டார், எல்லாரும் கூப்பிடுவாடா. ஏய், ஒருத்தனுக்கு பத்து பைசா கொடுக்க கூடாது, என் கட்சியாரும் கொடுக்க கூடாது. பாலம் ஒழுங்கா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், வேலை கரெக்டா இருக்கணும். இன்னைக்கு சொல்றா, இன்னைக்கு நான் சொல்ற சொல்றாத அந்த சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லியா சொல்லியா சொல்ல முடியுமா? அப்பேற்பட்ட என் தலைவர் பத்து விசா இல்லாம ஒரு பாலத்தை கட்டினார். இருபது கோடி ரூபாய், இருபது கோடி ரூபாய் தன் கட்சியாளர். இந்த பாலம் மக்களுக்கான பாலம், மக்கள் போறோம். இன்னைக்கு போறோம், நூறு பேர் வாழ்த்திட்டு போயிட்டே இருக்காங்க, வாழ்த்திட்டு போயிட்டா. ஒரே ஒரு முறை தான் ஆட்சி அமைச்சார். எங்க தலைவர் எங்க தலைவர் ரொம்ப போராடினார். ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க போராடினார். தலைவர் யார்கிட்ட கூட்டணி வைக்கலையே, உங்ககிட்டயே கள்ளத்தனை கூட்டணி வச்சார். நீங்க எல்லாம் செஞ்சீங்களா? செஞ்சீங்களா? சொல்லுங்கம்மா, செஞ்சீங்களா? செய்யல. அடுத்த இந்த முறை ரொம்ப வாய்ப்பு கொடுங்க, ஒரு முறைக்கு தான் அவ்வளவு பெரிய பாலம். தயவு செஞ்சு சிந்தித்து செயல்படுங்க. என்னப்பா செயல்படுறீங்களா? செயல்படுறீங்களா? செயல்படுவீங்களா? படுவீங்களா? நல்லா படுவீங்களா? உங்களோட சந்தோஷம்.
அவர்களின் அருளாசியுடன் நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி நமது புரட்சி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தின் மாபெரும் நலத்திட்டம் மற்றும் நமது கட்சியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வெள்ளி விழா மற்றும் கொடிநாள் பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை வகித்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் டி பி சரவணன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற ரவிக்குமார் அவர்களே, ஜான் பாஷா அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, புகழேந்தி அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, பரிவளம் ஆறுமுகம் அவர்களே, திருஞானம் அவர்களே, ஹரிகிருஷ்ணன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, சங்கர் அவர்களே, ஏ கே சண்முகம் அவர்களே, இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய கழக தொண்டர்கள் அனைவரும் தன்னுடைய உழைப்பால் அனைத்து நலத்திட்ட உதவிகளும் செய்து கொண்டு வருகின்றார்கள். இதனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நம்முடைய தலைவர் சொல்லியது போல இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தை நமக்கெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்கின்றார்கள். ஜாதி மத பேதமின்றி மக்கள் அனைவரும் ரத்தத்தால் ஒன்றுபட்டவர்கள் என்ற உண்மையை உணர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த சிவப்பு நிறம். அதுக்கு அடுத்தபடியாக மஞ்சள் நிறமானது தமிழகத்திலே வறுமை இல்லாமல் மக்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்றும் தமிழகத்துடைய வளர்ச்சி பாதையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் மங்களகரமான ஒரு எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மஞ்சள் நிறம். அதுக்கு அடுத்தபடியாக கருமை நிறம். அந்த கருமை நிறமானது வறுமை, வறுமை இல்லாமல், லஞ்சம் ஊழல் இல்லாமல் சூழலத்தை குறிப்பதுதான் அந்த கருமை நிறம். இந்த நமது கொடியிலே மத்தியிலே ஒரு புரட்சி தீபம் இருக்கும். அந்த புரட்சி தீபமானது மூவர்ண கொடியிலே அமைந்திருக்கின்ற புரட்சி நடுமையத்தில் இருக்கின்ற புரட்சி தீபமானது தமிழகத்தினுடைய புரட்சிகரமான ஒரு விவசாயம், விவசாயத்தை உருவாக்குகின்ற நதிநீர் இணைப்பு, தொழில் மேம்பாடு இவையெல்லாம் குறிக்கின்றதுதான் அந்த நீல நிறத்தினுடைய புரட்சி தீபம். இவர்களெல்லாம் அடக்கிதான் நமது தலைவர் அவர்கள் நமக்கெல்லாம் இந்த கொடியை அறிமுகப்படுத்தியுள்ளார். ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாம் இந்த பணிகளிலே சீரும் சிறப்போடு செய்து வருகின்றோம் என்பதை இந்த நேரத்தை மிக பெருமையாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் முதலிலே மக்களுக்காக குரல் கொடுப்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை பெருமையாக சொல்லிக்
போகிறார்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாரை கை காட்டுகிறதோ அவர்களுக்கு தான் அந்த நிலைமை ஏற்பட்டது. அதனாலே அந்த திராவிட கழகம் பெரும் பல பலத்த தோல்வி அடைந்ததுதான் உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் ஆகிறது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாபெரும் சக்தியாக ஒவ்வொரு ஐந்து ஆண்டிலும் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகமானது ஒரு முக்கிய இடத்தை பிடித்து யாருக்கு வெற்றி என்பதை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திலே இருக்கிற ஒரே கழகம் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது இந்த நேரத்திலே நான் மாற்றத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதை யாராலும் இங்கே மறுக்க முடியாது. இதுதான் உண்மை.
அதே போல நம்ம இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, தேர்தல் வரும்பொழுது தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டு அரியணையிலே அமர்ந்து இன்று தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்த ஒரே அரசு இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் இல்லாமல் இருக்குது. திரும்பிய பழைய மாதிரி ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களானாலும் இல்லை. பகுதி நேர அரசு பணியாளர்களை நிரந்தரமாக்குவேன் என்று சொன்னாங்க, அதையும் செய்யவில்லை. விவசாய இடுபொருட்களுக்கு விலை நிர்ணயம், விவசாய விளைநிலங்களுக்கு விளை பொருட்களுக்கு விலை நிர்ணயம். தமிழ்நாட்டிலே பெரிய மாவட்டமான இந்த திருவண்ணாமலை வருவாய் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து இந்த செய்யாறை தலைமையிடமாக கொண்டு பிரிப்பேன் சொன்னாங்களே, அதையும் செஞ்சார்களா என்றால் இல்லை. செய்யாறிலே மகளிர் கல்லூரி, மரு மருத்துவ இது விவசாய கல்லூரி கொண்டு வரேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளாக வெறும் அவர்கள் அறிவிக்கப்பட்ட ஏடுகளாக இருக்கிறது என்பதை நான் ஆக்கப்பூர்வமாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நீங்க ஆட்சியில நிலைமையை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி லஞ்சம் லாவண்யம் மிக்க ஒரு ஆட்சி. இவங்க வந்தாவே எந்த ஆட்சியிலும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு லஞ்ச லாவண்யம் இருக்கும் திமுக அரசு. அதே மாதிரி இன்னைக்கு இவங்களுடைய
மனமார்ந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிடர்களுடைய இருபத்தி அஞ்சாவது நாள் கொடி நாள் மற்றும் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்தனுடைய ஐம்பத்து ஐம்பதா ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்ட தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து இபிஎஸ் வந்து இபிஎஸ் சொல்லுவாங்க, ஓபிஎஸ் சொல்லுவாங்க. அதே போல தேமுதிக சரவணனை வந்து டிபிஎஸ்ன்றாங்க. அங்க ஒரு ஓபிஎஸ் இபிஎஸ், இங்க ஒரு டிபிஎஸ். இந்த விழாவிற்கு பதினாலு மாசம் ஆகுது. தொடர்ந்து கேப்டனுடைய ஆலயத்துல இது வரைக்கும் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஆறுமுகத்தை இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆறுமுகம் பார்த்தீங்கன்னாக்கா கேப்டன் இறந்த அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காலையில கோயில் கேப்டன் கோயில்ல அவர் தொடர்ந்து அங்கதான் இருக்காரு. இன்னைக்கு நம்முடைய கழகத்து சார்பில், தலைமை கழக சார்பில் உங்களுடைய அழகான கை வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். நம்ம அதே போல இங்கு வருகை தந்துள்ள கவின் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய இந்த வாட்டி எத்தனை பேர் வருவாங்க தெரியல எனக்கு. மேடையில் இருக்கின்ற எத்தனையோ பேர் சட்டமன்ற உறுப்பினராக இந்த மாவட்டத்தில் வர போறாங்க. அதற்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க இருக்கின்ற ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், நகர வார்டு கவுன்சிலர், இது மாதிரி பல்வேறு பகுதியிலே வர இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக்கிறேன். பதினாலு மாசம் ஆகுது. தொடர்ந்து கேப்டனுடைய ஆலயத்துல இது வரைக்கும் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஆறுமுகத்தை இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆறுமுகம் பார்த்தீங்கன்னாக்கா கேப்டன் இறந்த அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காலையில கோயில் கேப்டன் கோயில்ல அவர் தொடர்ந்து அங்கதான் இருக்காரு. இன்னைக்கு நம்முடைய கழகத்து சார்பில், தலைமை கழக சார்பில் உங்களுடைய அழகான கை வருஷத்துல அவருக்கு வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கிறோம் நம்ம. அதே போல இங்கு வருகை தந்துள்ள கவின் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய இந்த வாட்டி எத்தனை பேர் வருவாங்க தெரியல எனக்கு. மேடையில் இருக்கின்ற எத்தனையோ பேர் சட்டமன்ற உறுப்பினராக இந்த மாவட்டத்தில் வர போறாங்க. அதற்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க இருக்கின்ற ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், நகர வார்டு கவுன்சிலர், இது மாதிரி பல்வேறு பகுதியிலே வர இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக்கிறேன். ரசிக மன்றம் தான் எல்லா கிராமத்திலுமே. அதுக்கு பிறகு முதல் முதல்ல நம்ம எலெக்ஷன் கட்சி ஆரம்பிக்கிறோம். கட்சி ஆரம்பிச்ச உடனே போட்டி போடுறோம். அதுக்கு பிறகு கட்சியுடைய தொண்டர்கள் மக்கள்லாம் வந்து நம்ம கேப்டன் வந்து அடுத்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நம்ம எடுத்த சில தவறான முடிவுகள் நம்ம வந்து தோல்விக்கு அடைஞ்சோம். இனி வரும் கால தளத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி தான், நம்முடைய கூட்டணி ஆட்சி தான். கண்டிப்பாக எப்படி கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி பெற்று சட்டமன்றத்துல ஒரு செங்கல் குரலாக கேப்டனுடைய குரல் எழுப்பியதோ, அதே போல நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்தனுடைய குரல் கண்டிப்பாக இருபத்தி ஆறு ஒலிக்கும். அப்ப வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் போவாங்க.
ஏன்னா இந்த முக்கியமா இந்த மண்டலம் இந்த மண்டலம் பொறுத்த வரைக்கும், திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல நான் வந்து தலைவர் இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர் போட்டிருந்தாரு. ஊரக உள்ளாட்சியில எல்லா பகுதியிலும் நான் போயிட்டு வந்திருக்கேன். இங்க இருக்கிற எல்லா கிராமத்திலையும் அப்பயே நம்ம எவ்வளவு வெற்றி பெற்றோம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிகமாக வெற்றி பெற்றோம். நம்ம மீண்டும் இருபத்தி ஆறுல திருவண்ணாமலையிலே கண்டிப்பாக அதிக ஊரக உள்ளாட்சி. எனக்கு கேப்டன் எப்பவுமே சொல்லுவாரு, நம்மளுக்கு வந்து எம்எல்ஏ எம்பி முக்கியம் கிடையாது, என்னுடைய கட்சி தொண்டர்கள் கிளை கழக செயலாளர் என்னைக்கு வெற்றி பெறுவாங்க ஊரக உள்ளாட்சி அன்னைக்கு தான் தேமுதிகவுடைய உண்மையான வெற்றின்னு சொல்லுவாரு. அது கண்டிப்பாக தலைவருடைய கனவு கண்டிப்பாக நிறைவேறும்.
அவருக்கு மாலை அணிவித்து மற்றும் கட்சி தொண்டர்களால் தலைகிரீடம் அணிவிக்கப்பட்டும் போர் வாள் ஒன்று நினைவு பரிசாக வழங்கினர். அதனைத் தொடர்ந்து ஐம்பது ரூபாய் மாலை அணிவித்தனர். பின்னர் இலவச மன பட்டா வழங்குதல், ஐயாயிரம் ரூபாய் வழங்குதல், இஸ்திரி பெட்டி, ஸ்ப்ரே மருந்து அடிப்பது மற்றும் சேலை வழங்கினார். அத்துடன் சர்க்கரையும் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் அதை பெற்றுக்கொண்டு தேமுதிக கட்சி விஜயகாந்த் அவர்களை வாழ்க வாழ்க என்று கோஷமிட்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற நீங்கள் உறுதுணையாக இருந்து ஓட்டை தேமுதிக கட்சிக்கு செலுத்த வேண்டும் என்று எல் கே சுதீஷ் அவர்கள் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மற்றும் கட்சி தொண்டரும் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பித்தனர்.